ஸோ வேல்முருகன் சார், இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்து புவனேஸ்வரி வந்திருக்காங்க.
ம்.
ஸோ இவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அண்ட் டைமை வச்சுட்டு அவங்களுடைய பாஸ்ட்டு, இப்போ நடந்துட்டு இருக்க விஷயங்கள், ஃப்யூச்சரில் என்ன மாதிரி விஷயங்கள் மாறப்போகுது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
ம்.
அவங்களுக்கும் சில டவுட்ஸ் இருக்குது. ஸோ அதையுமே வந்துட்டு அவங்களுக்கு தெளிவுபடுத்திடுங்க.
சரி, okay.
So Bhuvaneswari, welcome to Nakshatra 27 Tamil.
ம்.
உங்களுடைய date of birth and full name வந்து சார் கிட்ட சொல்லிடுங்க.
சார், என்னோட பேர் வந்து புவனேஸ்வரி.
ம். ம். சரிங்க.
என்னோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 4/8/92.
ம்.
ஸோ எனக்கு 2016ல் மேரேஜ் ஆச்சு.
சரிங்க.
மேரேஜ் ஆனதுலேருந்து 2000 இப்போ 23 வரைக்குமே பார்த்தோன்னா எங்கள் ஃபேமிலியில் வெறும் பிரச்சனை மட்டும்தான் போயிட்டு இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலியே ஒன்றும் இல்லாத மாதிரி போயிட்டு இப்போ ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு பொண்ணோட அஃபேர் ஆகிட்டு, ஸோ அவங்களும் வந்து எனக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பிரச்சனை பண்ணி கடைசியில் இன்னொரு பொண்ணோட அஃபேர் பண்ணி அது இப்போ எனக்கு DIVORCE நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க.
ம். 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 சரிங்க.
ஸோ இப்போ வந்து நாங்கள் பிரிஞ்சு தான் இருக்கோம்.
ம்.
இதுக்கப்புறமாவது DIVORCE ஆனால் ஆகலை.
ம்.
அவங்க வந்து டிவோர்ஸ்க்கு கோர்ட்டுக்கும் வரமாட்டேங்கிறாங்க. ஆனால் DIVORCE கேட்டு தான் இருக்காங்க.
அவங்க தான் கேட்டது.
அவங்க தான் கேட்டாங்க.
ம்.
நான் இன்னொரு பொண்ணோட அஃபேர் இருக்குன்னு கேட்டதுனால அவங்க எனக்கு DIVORCE அப்ளை பண்ணாங்க. ஆனால் கோர்ட்டுக்கு வரமாட்டேங்கிறாங்க.
சரிங்க. ஓகே.
டிவோர்ஸும் கொடுக்கல. இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அம்மா தம்பி மட்டும்தான்.
ம்.
அவங்க வந்து இப்போ லைஃபு ஸ்பாயில் ஆகுது, ஆல்ரெடி 8 வருஷம் கல்யாணம் பண்ணி ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, செகண்ட் மேரேஜாவது பண்ணிக்கணும் அப்படின்னு எங்கள் வீட்டில் வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
நீங்கள் உங்களுக்கு DIVORCE சீக்கிரம் உங்கள் ஹஸ்பண்டு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா,
ம்.
ஒரு சனிக்கிழமையில் கருப்பு சாமி கோயில் இருக்குது சென்னையில், எங்கே இருக்குன்னு பாருங்கள்.
சரி. ம்.
அங்கே போயிட்டு கருப்பு சாமிக்கு வந்து ஒரு சனிக்கிழமையில் இது எள்ளு சாதம் இருக்கு இல்லையா, எள்ளு சாதம் வந்து நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமாம் சார்.
எள்ளில் வந்து சாதம் செஞ்சு அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே படைச்சிட்டு அந்த எள்ளு சாதம் நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு 9 பேருக்கு ஒரு ஒரு பிடி எள்ளு கொடுக்கலாம், இல்லை காக்காய்க்கும் போடலாம்.
ம். Okay sir.
ஓகேங்களா? இது பண்ணிட்டிங்கன்னா உங்கள், ஆனால் அர்ச்சனை பண்ணுறது வந்து உங்கள் ஹஸ்பண்டு பேருக்கு தான் பண்ணணும், உங்கள் பேருக்கு பண்ணக்கூடாது.
சரிங்க சார்.
உங்கள் ஹஸ்பண்டோட பேருக்கு அர்ச்சனை வந்து பண்ணணும். அவர் பேர் நட்சத்திரம் மட்டும் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள்.
ம்.
எள்ளு சாதத்தை படைச்சிட்டு அந்த எள்ளு சாதம் நீங்கள் அங்கே படைக்கிறாங்களா என்னன்னு தெரியாது கருப்புசாமி கோயிலெல்லாம். நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டு அதில் ஒரு பிடி நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு 9 பேருக்கு அதை தானம் பண்ணுங்கள். காக்காய்க்கும் போட்டுருங்க. ஸோ இதை பண்ணிங்கனாவே உங்கள் ஹஸ்பண்டு வந்து
சரிங்க சார்.
உங்களுக்கு அவராக DIVORCE கொடுக்கக்கூடிய நிலை வராத, கோர்ட்டுக்கு வராதவர் தானாக வந்துட்டு உங்களை பார்த்து பயந்துட்டு போகக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்பட்டுரும்.
சரிங்க சார்.
ஓகே,
இப்போ வந்து அப்படியே DIVORCE ஆனாலும் வந்து இப்போ எனக்கு அடுத்த லைஃபுக்குள்ளே போகும்போது எனக்கு அந்த லைஃபாவது நல்லா இருக்குமா, இல்லை இதே போல் பிரச்சனையாக தான் இருக்குமா?
எப்பயுமே வந்து திருமண வாழ்க்கை அப்படின்னு எடுத்தோம்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ரெண்டு பேரோட ஜாதகம் வேணும். ஓகேங்களா? அந்த ரெண்டு பேர், ஏன்னா இது வந்து இரண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு மட்டுமே பலன் சொல்லக்கூடாது. அதே மாதிரி இந்த திருமண பொருத்தம்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த திருமண பொருத்தத்தில் ஏன் இந்த மாதிரி டைவர்ஸ்லாம் வருது அப்படின்றதுக்கான காரணம் என்னென்னா, திருமண பொருத்தத்தில் நம்ம வெறும் அந்த 10 பொருத்தம் மட்டும் பார்ப்பாங்க.
ம்.
அந்த 10 பொருத்தம் வந்து ஒரு ஜென்ரலான விஷயம், பொதுவான விஷயம். கரெக்டாக வந்து மணி கடிகாரம் கிடையாது. நீங்கள் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடிகாரம்லாம் ஒழுங்காக கிடையாது. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து எல்லா அவைலபிலிட்டி இருக்குது, வாட்ச் டைமிங் இது பண்ணுறதுக்கு. அந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேருடைய ஜாதகமும் பார்த்து பண்ணணும். வெறும் அதுலேயும் அந்த நட்சத்திர பொருத்தம் அதை மட்டும் பார்க்காம ரெண்டு பேருக்கும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனைக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம், குழந்தை பாக்கியம் இருக்கா, இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணணும். ரெண்டு பேரோட கேரக்டர் ஒருத்தர் ஒருத்தர் ஒத்து போகுமா, இவங்களுக்கு வந்து முதல் திருமணம் அவங்க கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்களுடைய கணவர் எப்படி இருப்பார் அப்படின்னு கண்டுபிடிக்கும்போது சில பேருக்கு வந்து ஒருத்தருக்கு நல்லா இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் வந்து கல்யாணம் பண்ணுறதுன்றதுக்காக ஜாதகத்தை மாற்றி கொடுத்து பண்ணுறது. ஒரு ஜாதகத்தை கொண்டு வராங்க, கொண்டு வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு சார் பொண்ணோட ஜாதகம் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை சார், என்ன பிரச்சனைன்ட்டு ஜாதகத்தை செக் பண்ணிட்டு கேட்கும்போது திருமண வாழ்க்கை பிரச்சனை சார் அப்படின்றாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்காம ஏதோ 4 பேர் புக்கில் சொன்னதை வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுனால தான் இந்த திருமண வாழ்க்கை பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நடக்குது. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் முதல் திருமண வாழ்க்கை பாதிக்கிற மாதிரியான விஷயங்கள் இல்லவே இல்லை. இல்லைன்னா உங்களுக்கு DIVORCE நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. என்னன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பேசுவீங்க, அதனால பிரச்சனைகள் வரலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் தண்ணீர் டேங்க்கு, குடி தண்ணீர் டேங்க் இருக்குங்களா?
ஆமாங்க சார்.
அம்மாவோட பேர் ராணி, ராதா அந்த மாதிரிலாம் ஏதாவது வருதா?
ராதா.
ராதா. சரி, இப்போ உங்களுக்கு என்ன வேணும் இப்போ? ஆ
தம்பியும் அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அப்பா இறந்துட்டாங்க.
ம் சரி.
ஸோ அம்மா தான் வந்து எங்களை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணது எல்லாமே அம்மா மட்டும்தான்.
ம்
ஸோ இப்போ அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணது தான் இந்த லைஃப். இப்போ அவங்க வந்து பயப்படுறாங்க, நான் வந்து பார்த்து கல்யாணம் பண்ண லைஃப் இப்படி போயிடுச்சு, ஸோ அதனால் லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்றாங்க.
ம் இல்லை, இது நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க பார்த்து கல்யாணம் பண்ணாங்க அது சொல்ல முடியும். பட் வந்து உங்கள் ஜாதகப்படி உங்கள் அம்மானால உங்களுக்கு அஃபெக்ட் ஆச்சா அப்படின்றது கிடையாது. இந்த செகண்ட் மேரேஜ் விஷயம் நீங்கள் கேட்டீங்க, அதை பற்றி பார்க்கணுன்னா உங்களுக்கு செகண்ட் மேரேஜ்லேயும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போது உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் வந்து நம்ம உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கான பிரச்சனை உங்கள் கணவருடைய ஜாதகம், செகண்ட் மேரேஜும் உங்கள் ஜாதகத்துலேயே பிரச்சனைன்னு காட்டுது. அதுக்கு ஒன்றும் பெரிய அளவு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செகண்ட் மேரேஜ் பிரச்சனைன்றது ஜாதகத்தில் காமிச்சிருச்சு. சரி, அது எப்படி பாசிட்டிவ் ஆக்குறதுன்னு யோசிக்கணும். அப்போது உங்களுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய பொருத்தம், ஜாதக பொருத்தம் பார்க்குறீங்க இல்லையா, அப்போது வந்து நம்ம பிளானட்ரி பொசிஷனோட ஜாதக பொருத்தம் பார்க்கணும்.
அப்படி பார்க்கும்போது அந்த பையனுக்கு வந்து செகண்ட் மேரேஜ் எப்படி இருக்குது, இல்லை அவன் வந்து ஃபஸ்ட் மேரேஜ்னால் அவனுக்கு அந்த மேரேஜ் லைஃப் எப்படி இருக்குது, ஆனால் அவனுக்கு வந்து ஜாதகம் படி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கப்புறம் சரி இன்னொன்னா நம்ம ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் போடும்போது லைஃப் வந்து ஒரு ஹாப்பியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு ஹாப்பியாக போகும். அதனால் வந்து செகண்ட் மேரேஜ் உங்கள் ஜாதகப்படி பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கான வழிகள் பரிகாரங்கள் நிச்சயம் உண்டு, கவலைப்படாதீங்க.
எனக்கு வந்து இப்போ மீடியாவில் போகணும்னு ஆசை இருக்குது சார்.
ம் சரி.
ஸோ அது ட்ரை பண்ணுறதுக்காக எனக்கு நியூஸ் ரீடிங்னா ரொம்ப பிடிக்குன்றதுனால அந்த கோர்ஸ் முடித்தேன்.
ம்
ஆனால் அதுக்காகவும் அதுக்கான போகிறதுக்கு சுச்சுவேஷன்ஸ் எதுவும் எனக்கு அமையலை.
ம்
ஸோ அதை அப்படியே ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஆனால் இதுக்கப்புறம் வந்து முயற்சி பண்ணாக்கா அதில் ஏதாவது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்றது ஒரு டவுட் இருக்குது.
ம் உங்கள் வீட்டில் யாராவது ட்ரிங்க் பண்ணுறவங்க யாருனா இருந்தாங்களா?
அப்பா ட்ரிங்க் பண்ணுவாங்க.
ட்ரிங்க் பண்ணுவாங்க. சரிம்மா. ஆக்சுவலி பார்த்தோம்னா நீங்கள் இப்போ இருக்கிற ஃபீல்டு
இப்போ வந்து ஒரு டூலிங் கம்பெனி சார்.
இந்த இன்ஜினியரிங் ஃபீல்டா?
Engineering.
So உங்கள் ஜாதகப்படி பார்க்கும்போது மீடியாவுக்கான வாய்ப்புகள் அடுத்து ஒரு 6-7 மாதத்துக்குள்ளே ஒரு வாய்ப்பு வரும். ஓகேவா? மீடியாக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் வந்து உங்கள் ஜாதகப்படி மீடியான்றது வந்து லைஃப் லாங் வராது. ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட பீரியட் நீங்கள் மீடியாவுக்கு வருவீங்க, இருப்பீங்க, அதுக்கப்புறம் வெளியே போயிடுவீங்க. அது உங்களுக்கு கெரியராக அமையறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
ஓகே.
ஆனால் உங்கள் ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஜினியரிங் ஃபீல்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆக்சுவலி புவனேஸ்வரி, இன்னைக்கு இங்கே நட்சத்திரா 27 தமிழ் வந்து உங்களுடைய நிறைய கேள்விகளுக்கு ஒரு தெளிவான பதில் கிடைச்சிருக்கும்னு நம்புகிறோம். கிடைச்சதா உங்களுக்கு?
கிடைச்சது மேம்.
ஓகே, ஸோ அவர் சொன்னதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு மேம்.
ஓகே
ஒரு குழப்பத்தில் தான் வந்தேன் நான். என்னோடய லைஃப் எப்படி லீட் பண்ணிட்டு போகிறது, எந்த ஒரு சொல்யூஷனுமே இல்லை அப்படின்ற ஒரு குழப்பத்தில் தான் வந்தேன். ஆனால் சார்கிட்ட பேசுனதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஒரு நல்ல அட்வைஸாகவும் நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்குது மேம் எனக்கு. Thank you so much sir.
ம்.
ஓகே, இங்கே நட்சத்திரா 27 தமிழுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி புவனேஸ்வரி. வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. எங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கு ஒரு தெளிவான பதில் கிடைச்சதுன்னு. Thank you.
Thank you.